ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி சொல்லுங்க. ஓம் சக்தி, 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 பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஆத்தா சிலுக்க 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 வராளே, ஏ முத்து மாரி சிலுத்துக்கிட்டே ஆடி வராளே, பறந்து பறந்து வராளே, ஏ முத்து மாரி பம்பரமா சுத்தி வராளே.
நெற்றிக்கனின் பத்தினியே நேரமாச்சு நெற்றிக்கனின் பத்தினியே நேரமாச்சு வந்திடமா, பெருமானின் சகோதரியே நினைச்சவரம் தந்திடமா.
சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே, என் முத்து மாரி சிலுத்துக்கிட்டு ஆடி வராளே, பறந்து பறந்து வராளே, என் முத்து மாரி பம்பரமா சுத்தி வராளே.
பம்பை உடுக்கை கொண்ட பம்பை உடுக்கை கொண்ட பார்வதியே பத்திரகாளி எங்கே இருக்க நீ இங்கு நீ ஓடிவாமா.
சிலுக்க ஆத்தா சிலுக்க அம்மா சிலுக்க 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 சிலுக்க.
தேவாகனம் அம்பிகைக்கு இப்போது வஸ்திரமானது சமர்ப்பிக்கப்பட உள்ளது. ஓம் நவசக்தித்யோம் விஹாவனம் அஷ்டாசக்தித்யோ மகாசக்தி சர்வசக்தித்யோ பாவனம் சர்வேஸ்வராவனம் வாஸ்து. இப்போது அம்பிகைக்கு அம்பிகையின் ரூபத்தில் இருக்கக்கூடிய பராசக்திக்கு மாலையானது சாற்றப்பட உள்ளது. எல்லாம் வல்ல அம்பிகைக்கு விசேஷமா முதல் பட்டு பச்சைப்பட்டு உடுத்தப்பட்டுள்ளது. பச்சைக்குரிய தெய்வம் மீனாட்சி. அம்பிகையினுடைய அனுகிரகத்தால இந்த வருஷம் எல்லாரும் மழை பெஞ்சு விவசாயங்கள் பெருக போகுது. ஓம் நம சக்தித்யோஹ நம சக்தம் அஷ்டோ நம தேவாதன கையில வாங்கிக்கோங்க.
அக்னி பகவான் சாட்சியாக அம்பிகைக்கு இப்போது திருமாங்கல்யம் சாத்தப்படுகிறதம் பாஸ்தோ மாங்கல்யம் தந்து நானே நவ ஜீவனேசுனா வந்தே நவ ஜீவனாதனம் பவாது சர்வதேவாதனம் மகாமகா மகேஸ்வரியம் வியாதனம் சர்வாதனம் சர்வேஸ்வர அஷ்டாசக்தித்யோ அனுகிராதனம் பவதேவாதனம் சொல்லி குங்குமத்தை வச்சிருங்கோ. நெத்தியிலையும் அம்பாள் குங்குமம் வச்சிருங்கோ. சர்வதேவாதனம் சர்வதேவ அஷ்டாசக்தித்யோ அனுகிராதனம் மகா மகாபரமேஸ்வராஸ்து.
மாலை சாத்தினாள் கோதை மாலை மாற்றினாள் மாற்றினாள் மாலை சாத்தினாள் கோதை மாலை மாற்றினாள் மாலை மாலை சாத்தினாள் கோதை மாலை மாற்றினாள் பாலடைந்து மதில
மகாசக்தி எல்லாம் வல்ல அம்பிகைக்கு இப்போது வளையல் சாத்தப்படும். ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. சர்வதேவாதனம் ஹிருத்தோ நம.
உன் புகழை அருள் தருவாய் கணபதி, ஆ ஆ கணபதி, ஆதிசக்தி கணபதி, ஆ ஆ கணபதி, ஆ ஆ கணபதி அருள் தருவாய் கணபதி, ஆ ஆ கணபதி, ஆதிசக்தி கணபதி, கணபதி அருள் தருவாய் கணபதி. ஊ கணபதி உலகையாளும் கணபதி, ஊ கணபதி உலகையாளும் கணபதி, ஊ கணபதி பூக்கழிக்கும் கணபதி. ஏ ஏ கணபதி எட்டு நிறைந்த கணபதி, ஏ ஏ எது வேண்டுமே மண்ணாகி மரமாகி விழும்போதே.
அரகர அரகர சிவனே அரகரகர அரகரகர அரகர சிவனே. வெப்ப மரத்திலே பத்தனே ஓம் விளையாட்ட ஒரு தடவை மக்கள வெப்ப மரத்திலே பத்தனே ஓம் விளையாட்ட ஒரு தடவை மக்கள சாமியே கொண்டு பாடுறம்மா. என்னம்மா மாரியம்மா உன்னை மறந்து போகலம்மா, உன்னை நினைத்த நாள் முதலா ஒரு பாட்டொன்னு பாடுறம்மா. ஒரு
ஆடி வருவாளா ஆத்தா கூப்பிட்டு ஓடி வருவாளா என் முத்து மாரி கொலவ போட்டாடி வருவாளா.
திருச்செந்தூர் அருகினில அருகினில குலசேகரன் பட்டினத்தில் முத்தாரம்மா ஓடி நன்மை தந்திடுவார்.
கூப்பிட்டா ஓடி வருவாளா என் முத்து மாரி கொலவ போட்டாடி வருவாளா. ஆத்தா கூப்பிட்டா என் தாய கூப்பிட்டா அம்மானு கூப்பிட்டா ஓடி வருவாளா என் முத்து மாரி கொலவ போட்டாடி வருவாளா.
அலையாடு கடலோரா அலையாடு கடலோரா அசைந்தாடி வருபவளா
ஓடி வாமா, ஓடி வாமா.
அகிலத்தை காப்பவளா.
கூப்பிட்டா ஓடி வருவாளா பறந்து பறந்து வராளே என் முத்து மாரி பம்பரமா சுத்தி வராளே.
நெற்றிக்கண்ணி பத்தினி.
அனைவருக்கும் வணக்கம். T பறையங்குளம் கிராமத்தில் அருளாட்சி செய்யும் ஸ்ரீ கொன்னையூர் அழகுமுத்து மாரியம்மனுக்கு ஆடிப்பூர திருவிழாவை முன்னிட்டு இங்கு உற்சவருக்கு வந்து வளகாப்பு நிகழ்ச்சி, 6 வகை சாதம், சீர்வரிசை தட்டு அனைத்தையும் எடுத்து கொண்டு வந்து பொதுமக்கள் அனைவரும், கிராம பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து இந்த திருவிழாவை நல்லா சிறப்பாக கொண்டாடி மக்கள் அனைவரும் நல்ல வழி காமிக்கணும் என்று அம்பாளை ஆசீர்வாதம் கேட்டுக்கொள்கிறேன். அபிஷேக ஆராதனை பண்ணி வளையல் காப்பு, வளையல் வந்து அம்பாளுக்கு உற்சவருக்கு சாத்திட்டு பின்ன மூலவருக்கு சாத்திட்டு உற்சவருக்கு வந்து 6 வகை சாதம், வளையல், திருமாங்கல்யம் சாத்தி மக்கள் அனைவரும் எல்லோரும் சேர்ந்து T பறையங்குளம் கிராமத்தில் அருளாட்சி கொன்னையூர் மாரியம்மனுக்கு உற்சவராக அலங்கரித்து மக்கள் அனைவரும் எல்லோருக்கும் நல்வழி காமிக்கணும் என்று எல்லா மக்களையும் வேண்டி மாரியம்மன் முத்து அழகு முத்து மாரியம்மன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.